கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய திக்ருகளை பார்க்க போகிறோம். அதுவும் நமக்கு dullhajj மாதம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த நாட்களில் இந்த திக்ருகளை ஓதி நீங்கள் துவா செய்து பாருங்க, துவாக்கள் மறுக்கப்படவே படாது. இது வருடத்திலே வைத்து சிறப்புக்குரிய நாட்களாக இருக்குது. இதில் நம்ம வந்து திக்ருகள் ஓதுறதும் துவாக்கள் செய்வதும் ரொம்ப சிறப்பித்து நபி அவர்கள் கூறியிருக்காங்க. அதில் ஒரு துவா கபூலாகணும்னா அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நான்கு விஷயம் இருக்குன்னா அந்த நான்கு விஷயம் தான் இந்த நான்கு திக்ருகள்னு சொல்லலாம். இந்த நான்கு திக்ருகள் இடம்பெறக்கூடிய ஒரு துவாவை அல்லாஹ் மறுக்கிறது இல்லை. ஏன்னா இதை தான் அல்லாஹ் வந்து ஒரு துவாவுடைய தூண்களாக வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட நான்கு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு ஒரு வார்த்தை தான் இருக்கும். இதை ஒவ்வொன்றையும் நீங்க என்ன பண்ணணும்னா நாற்பது முறை ஓதிக்கொள்ளணும். ரொம்ப எளிமையான அமல் தான், யார் வேணா செய்யலாம். உழு இல்லாத நேரத்துல கூட நீங்க இதை செய்துக்கலாம். தொழுகை இல்லாத நேரத்துல கூட இதை நீங்க செய்துக்கலாம். இப்ப நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். அதுல முதல் திக்ரு என்னன்னா லா இலாஹா இல்லல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலிமா. அல்லாஹ் வந்து ஒரு அடியானுடைய துவாவை ஏற்கணும்னா அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும்னா கலிமா சொல்லக்கூடிய அடியானாக இருக்கணும். கலிமாவை சொல்லக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் அவங்களுடைய துவாக்களை அல்லாஹ் இருக்கிறான். அதுலயும் இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா எல்லா நபிமார்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஓதியதுன்னா இந்த கலிமா தான். இந்த மாதங்கள்ல சிறப்பித்து நம்ம அதிகமாக ஓத வேண்டிய ஒரு வார்த்தைனாலும் அது இந்த கலிமாவா தான் இருக்கு. முதல்ல இதை நீங்க நாற்பது முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு இன்னும் மூன்று திக்ரு இருக்கு, அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கேட்ட உடனே செய்யக்கூடிய ஒரு சின்ன அமலா இருக்கிறதுனால நம்ம இந்த நாட்கள் வந்து நன்மையை வந்து நம்ம தள்ளி போட வேணாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம கையோடு செய்து கொள்ளலாம். வெறும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கக்கூடிய கலிமாவை நாற்பது முறை ஓதிடலாம். ஓதிட்டு அடுத்த திக்ருகளை பார்க்கலாம். வாங்க ஓதலாம். லா இலாஹா இல்லல்லா, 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 லா இலாஹா இல்லல்லா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா ரப்பி ஃபிர்லி, என்னுடைய ரப்பே என்னை மன்னிப்பாயாகன்னு அர்த்தம். ஒரு துவா கபுலாகணும்னா அல்லாஹ் வந்து முதல்ல கலிமாவை சொல்றானான்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம இடத்துல எதிர்பார்க்கறது ஒரு தௌபாவை ஓதக்கூடிய அடியானாக இருக்கானா. ஏன்னா செய்த பாவத்தை வருந்தி நம்ம மன்னிப்பு கேட்டாதான் நம்முடைய துவாக்களே வந்து கபுலாக்கப்படும். அதனால நம்முடைய துவா முதல்ல வந்து மன்னிப்போடு ஆரம்பிக்கப்படணும். அதுல சிறந்த வார்த்தை ரப்பி ஃபிர்லி. இதை நாற்பது முறை ஓதிக்குங்க. ஓதிட்டு இன்னும் இரண்டு வார்த்தைகளை பார்க்கலாம். ரப்பிகு ஃபிர்லி, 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 ரப்பிகு ஃபிர்லி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து மூன்றாவது யா முஜீபு அப்படின்னு சொல்லக்கூடிய அவனுடைய இஸ்மு, அதாவது துவாவை ஏற்பவன் அப்படிங்கிறத இதனுடைய அர்த்தம். ஒருத்தவங்கள்ட்ட நம்ம வந்து ஒரு விஷயத்தை கேட்குறோம்னா அதை அவங்க செய்யக்கூடியவங்களா இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை கேட்போம். அப்போ அல்லாஹ் இடத்துல நம்ம துவாவை கேட்குறோன்னா அவன் துவாவை ஏற்கக்கூடியவனாக இருக்கிறாங்கிறனால தான் நம்ம கேட்குறோம். அதை தான் நம்ம வலியுறுத்துறோம். யா அல்லாஹ், நீ துவாவை ஏற்கக்கூடியவன், என் துவாவை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த இஸ்மை நாற்பது முறை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹுடைய இந்த இஸ்மையை கொண்டு அழைக்கும் போது நம்மளுடைய துவாக்கள் மறுக்காமல் கபுலாகுது. யா முஜீபு, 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 யா முஜீபு. அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சலவாத்து. சலவாத்தை வந்து நாற்பது முறை ஓதி முடிச்சு கொள்ளுங்க. அந்த சலவாத் தான் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்படிங்கக்கூடிய சலவாத்து. அல்லாஹுடைய சாந்தியும் சலாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாகட்டும்னு சொல்லி, அதுவும் இந்த நாட்கள்ல நபியின் மீது அதிக அதிகம் சலவாத் ஓதுறது ரொம்ப சிறப்புக்குரிய அமலாக இருக்கும். இன்னும் நம்ம துவாக்கள் ஏற்கப்படுவதற்கே சலவாத் தான் ரொம்ப முக்கியம். நான் ரொம்ப சின்ன சலவாத் தான் கொடுத்துருக்கேன். இது ரொம்ப எளிமையாக இருக்கும் நம்ம ஓதுறதுக்கு. இப்போ கடைசியாக இதை ஓதி முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்மளுடைய தேவையை கேட்டுக்க வேண்டியதுதான். இப்போ இதை ஓதுங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், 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 அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது உங்களுடைய தேவையை வந்து துவா செய்து கொள்ளுங்க. இது ரொம்ப சிறப்புக்குரிய நாட்களாக இருக்கிறதுனால ஓயாம உங்களுடைய அனைத்து தேவையும் ஒவ்வொரு தடவையும் துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு நல்ல அமல்களுக்கு பின்னாடியும். ஏன்னா இந்த நாட்களுடைய சிறப்பை கொண்டு நம்மளுடைய துவாக்கள் ஏற்கப்படும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா தேவையான இபாதத்துக்களை நம்ம இந்த dullhajj மாதத்துல போடுவோம். நீங்க வந்து நம்மளை தொடர்ந்து பார்த்து நம்ம செய்யறதை தினமும் செய்து கொள்ளுங்க. நினைவுபடுத்துறதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அமல்களை வந்து நம்ம தொடர்ந்து செய்யறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் நேரத்தை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோக்களை பார்த்துவாங்க. மறக்காம அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விருப்பப்படுறவங்க நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.